சிவாய நம. சொல்லுங்க ஐயா.
ஐயா சிவாய நம.
சொல்லுங்க.
ஒண்ணும் இல்ல, நீங்க சொல்றீங்க, எவ்வளவு சொல்றீங்க, நானும் கேக்குறேன். மக்களும் அந்த ப- பதிவை பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க.
சரி. ம் ம்.
இருந்தாலும் எந்த காரணம் ஒரு ஹாஸ்பிட்டல்ல படுத்து கிடந்தோ சிக்காளியாவோ நோய்வாய்ப்பட்டோ செத்ததா எனக்கு தெரியல.
ம்.
அதாவது ஆயுள் ரொம்ப அதிகமா நீடிச்சு நிக்குது.
சரி.
ஆனா உண்மையிலே வந்து நல்லவனா இருக்கேன், நல்ல மனுஷனா இருக்கேன், நல்ல உதவிகள் செய்யறேன், ஒரு நல்ல பண்போட வாழ்றான்.
சரி.
அவன் வந்து பாத்தீங்கன்னா சின்ன வயசுல புட்டுக்கிறேன், முப்பது வயசு முப்பத்தஞ்சு வயசு இப்படி எல்லாம் நடக்குது.
ம் ம்.
என்ன காரணம்? ஏன் அந்த கொடுமை?
ஒன்று புரிஞ்சுக்கோங்க.
ம்.
அதாவது இறைவனை விட இறைவனுடைய நாமத்துக்கு தான் சக்தி அதிகம்.
சரி.
இப்போ நீங்க கடவுளை கும்பிடுறீங்கன்னு வைங்க, நீங்க கோயிலுக்கு போற நேரம் மட்டும்தான் நீங்க என்ன பண்ணுவீங்க, பகவானை நினைப்பீங்க, எம்பெருமானை.
ம். சரி.
அவன் அப்படி இல்லை, அவன் தூங்கும் போதும் பெருமாளை தான் நினைச்சிட்டு இருக்கான். இந்த ராமனை எப்படி திட்டலாம், நாளைக்கு என்ன கண்டென்ட் போடலாம், என்ன பேசலாம்னு இருபத்தி நாலு மணி நேரம் அவனுக்கு எதிரி யாருன்னா இறைவன் தான்.
ம்.
அவன் அவனோட இறைவனை நினைச்சுக்கிட்டே இருக்கிறான்.
ம்.
புரியுதா புரியலையா?
புரியுது புரியுது, சொல்லுங்க.
கீதையில சொல்லுவார், அனன்ய சிந்தையந்த மாமிய ஜனா பரிபாசதே தேசாபியுக்தானாம் யோகசே மகாமியம்பாரு.
ம்.
எந்த ஒரு பக்தன் இடைவிடாது என்னை மனதில் நினைத்து கொண்டிருக்கிறானோ அவனே என்னுடைய பக்தன், அவனுக்கு நான் எல்லாத்தையும் செய்யறேங்காரு. இப்ப கடவுளை கும்பிடுற நீங்க கோயிலுக்கு போற நேரம் மட்டும்தான் வந்து ஒரு செகண்ட் அவனை நினைப்பீங்க.
ம். ம்.
மற்ற நேரம் நீங்க என்ன பண்ணுவீங்க? உங்களுக்கு உங்களுக்கு சிந்தனைகள் வேற பக்கம் போயிடும். தொழில் பண்றதுலயோ விவசாயம் பண்றதுலயோ கூலி வேலை பார்க்கறதுலயோ எதுலயோ ஒண்ணு உங்களுக்கு என்ன சினிமா சீரியல்னு போயிடும் உங்க எண்ணம்.
ம்.
அவனுடைய எண்ணம் அப்படி கிடையாது. இருபத்தி நாலு மணி நேரம் கடவுளை திட்டுறதுக்காகவே நினைச்சுக்கிட்டே தான் இருப்பான்.
ம்.
விளங்குதா? அப்ப இதுல யாரு கடவுளை ரொம்ப விரும்புறா? நீங்களா தீக்காக்காரனா?
நாங்க தான்.
நீங்க எப்படி விரும்ப நினைக்கிறீங்க? கடவுளை யார் நினைக்கிறா அதிகம்?
நாங்க நினை- நாங்க நினைக்கிறோம்ல, நீங்க தீக்காரனுக்கு ஓவர சப்போர்ட் பண்ணாதீங்க.
நீ ஏங்க நீங்க இருபத்தி நாலு மணி நேரம் நினைக்கிறீங்களா? இந்த கதை என்கிட்ட விடாதீங்க. அவன் இருபத்தி நாலு மணி நேரம் திட்டுறதுக்காக நினைச்சிட்டு தான் இருப்பான் எப்பவுமே. தூங்கு நீங்க ஒருத்தன் உங்களுக்கு ஒரு நல்லது செஞ்சான்னு வைங்க, நீங்க அவனை மறந்துடுவீங்க. கெடுதல் செஞ்சவன சாகுற வரைக்கும் மறக்க மறக்க மாட்டீங்க. உங்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் சிந்தனை அவன் மேல இருக்கும்.
ம்.
அது மாதிரி இவனுங்களுக்கு என்ன எதிரி யாரு? கடவுள், பகவான்.
ம்.
அப்ப அவனுடைய நாமத்தை என்ன பண்றான்? ஒண்ணு ராம ராமன், ராமனோட ராம நாமத்துக்கு சக்தி அதிகம் தெரியுமா உங்களுக்கு?
ஆமா.
இவன் ராமநாமத்தை இருபத்தி நாலு மணி நேரம் சொல்றானே, நினைச்சுக்கிட்டே இருக்கானே. அப்ப அவனுக்கு அவனை நீங்க தொட முடியுமா? அதனாலதான் அவன் ஆட்சியில உட்கார்ந்துருக்கான் தமிழ்நாட்டுல.
ம்.
புரியுதா? அதாவது நம்ம நம்ம எம்பெருமான் பெரிய நம்ம ஆளு பெரிய கள்ளன். நம்ம பகவான் வந்து சாதாரண ஆள் கிடையாது. நம்ம ஆளு தொட்டுல பிள்ளைய ஆட்டையும் செய்வான், நம்ம ஆளு தொட்டுல பிள்ளைய கிள்ளியும் விடுவான், தொட்டிலையும் ஆட்டுவான் நம்ம பகவான்.
ம். ம்.
ஆமா, கீதையில சொல்றாருல, முக்குணங்கள் என்னுடைய மாயை, அதை கடந்ததாக எந்த பிராணியும் நில உலகிலோ ஆகாயத்திலோ வானவர்களிலோ தேவர்களிலோ ஒருவனும் இல்லைங்காரு.
ம்.
எப்படி கதையை பத்திலா?
ம்.
ஒருவனும் இல்லைங்காரு. மூணு குணம் என்னுடைய மாயை, காமம் கோபம் பேராசை, மூணு என்னுடைய மாயைங்கிறாரு.
ம்.
ஆனா அந்த மூணுமே நரகத்தின் நுழைவாயில்.
ம்.
எப்படி ஏயா நீ ஏன் எல்லாத்தையும் உண்டு பண்ணுவ, நீ ஏன் எங்களை இவ்வளவு தள்ளி நரகத்தோடு கொண்டு தள்ளுவியான்னு கேட்கிற கேள்விதான். புரியுதா உங்களுக்கு?
ம். ம்.
அதனால நான் என்ன சொல்றேன், சாமி சொல்றாரு, கள்ள நானே வெள்ள நானே நீ காரணத்தை அறிவார்கள் எல்லாம் என்னுடைய பிள்ளைகள். பஞ்சவரும் துரியோதன, சாமி சொல்வார்ல, பஞ்சவரும் என் மகன் தான், துரியோதனனோ
ம்.
என் மகன் தான்.
ஆஹ் சொல்றாரு. அப்போ எல்லாம் அவருடைய பிள்ளைகள் தான். உங்களுக்கு உலக சக்கரம் இப்படிதான் இருக்கும். எதிரின்னு ஒருத்தர் இருந்தாதான், வில்லன் ஒருத்தர் இருந்தா தான் அங்க கதாநாயகன் அவனுக்கு பேராகும். அந்த மாதிரி தீக்காக்காரன் ஒருத்தன் இல்லைன்னா அன்னைக்கு ஆர்எஸ்எஸ்க்கு வேலை இல்லை, இந்து முன்னணிக்கு வேலை இல்லை, இந்து மக்கள் கட்சிக்கு வேலை இல்லை. அதே போல இந்து முன்னணி ஆர்எஸ்எஸ் இந்து இயக்கங்கள் இல்லைன்னா தீக்காக்காரனுக்கு வேலை இல்லை. இப்ப திருடன் இல்லைன்னா போலீஸுக்கு என்ன வேலை? போலீஸ் எல்லாம் விவசாயம் தானே பண்ண போனோம்.
அது சரி.
இப்ப தீவிரவாதி ஒருத்தன் இல்லைன்னா ராணுவத்துக்கு என்ன வேலை? அவங்க எல்லாமே விவசாயம் பண்ணணும், வேற ஏதாவது வேலை பார்க்கணும் தானே. அந்த மாதிரி இது, அதாவது இது கர்ம பூமி, இங்க எல்லாம் அப்படி அப்படிதான் இருக்கும். இது எல்லாம் இறைவனுடைய திருவிளையாடல், நம்மள சகிச்சுக்கிட்டு தான் ஆகணும். இதை வந்து நீங்க பெருசா எடுத்துக்காதீங்க. சிலர் வந்து இதை மனசுக்குள்ள போட்டு ஐயோ அப்படி ஆயிருமோ இப்படி ஆயிருமோ. அப்புறம் நிறைய பேர் வந்து என்கிட்ட போன் பண்ணி கேட்குறோம், ஐயோ நம்ம தர்மம் இது சனாதன தர்மம் அழிஞ்சிருமோன்னு பயமா இருக்குது, இவனுக்கு ரொம்ப போக்கா கொண்டு போறாங்க. ஏன்டா சனாதன தர்மத்தை எப்படி அழிக்க முடியும்? எம்பெருமான் சொல்றாரு, மனுமொழி இதுவாம் என்று மதத்துடன் பேசுவோர்க்கு இனிதல்ல வீண்தான் என்று இயம்பிய பயனர் தன்னை குனிதவள் துர்க்கை சென்று கொண்டவள் நரகமூத்தி கணிதுடன் துர்க்கை வாரி கடல் தீர்த்த விடுவாரா? விடுவாராங்க. எம்பெருமான் சொல்றாரு, எவனெல்லாம் இந்து சனாதன தர்ம நூல்களையும் இதிகாசங்களையும் புராணங்களையும் இழித்தும் பழித்தும் நகைத்தும் பேசுகிறானோ இந்த கும்பலுக்கெல்லாம் சாவு மணி அடிக்கிறது எமன் கிடையாது, துர்க்கை. துர்க்கை வந்தா இவனுடைய ஆத்மாவை பிடிச்சிட்டு போகலாம், கேள்வியே கிடையாதான். மீளா நரகத்துல கொண்டு போட்டு போயிடுவாள். அவன் அங்கதான் உழலணும், அவன் அவனுடைய ஆத்மா அங்கதான் உழலும் நரகத்துல. அதனாலங்க சனாதன தர்மத்தெல்லாம் ஒரு ஒரு கூந்தலை கூட ஒரு நிலையும் தொட்டு கூட பார்க்க முடியாது. சனாதனால என்னது? நிரந்தரமானது, அழிவில்லாததுன்னு அர்த்தம். அதை எப்படி அழிவில்லாத பொருளை எப்படி உன்னால அழிக்க முடியும்? அது தானா உருவாகும். அதனால நீங்க தீக்காக்காரன் வந்து நல்லா இருக்கிறான், கிழங்கு மாதிரி இருக்கான், தொண்ணூறு வயசுக்கு நோய் வரல, நல்லா நல்லா தெம்பா இருக்கான், சுகமா இருக்கான். காரணம் என்னன்னா இருபத்தி நாலு மணி நேரம் இறைவனை நினைச்சுக்கிட்டே இருக்கான். அவன் அவன் நல்லவனோ கெட்டவனோ அவனுடைய சிந்தனைன்னு இருக்கு. அவன் கடவுளை எதிரியா பாக்குறான். அவன் என்ன பண்றான், நீங்க நீங்க இப்போ நீங்க மகாபாரதத்தை படிப்பீங்களா? படிக்க மாட்டீங்க. ஆனா அவன் அப்படி இல்ல. அவன் மகாபாரதத்துல ஏதாவது குற்றம் கண்டுபிடிக்கிறதுக்காக ஒவ்வொன்றா பிரட்டிக்கிட்டு இருக்கான் தினமும். பகவத்கீதை டெய்லி படிக்கிறான். அதான் சாமி சொல்லுவாரு, வாசித்தோர் கேட்டோர் உற்றோர் மனதினில் உணர்ந்து கற்றோர் ஆசித்தன் பதமே கண்டு அவ்வழி முறையை நின்றோர் கோசித்தன் பதமே கண்டு கோமலை புவியின் வாழும் தேசத்தின் செல்வத்தோடு சிறப்புடன் வாழ்வார். அதாவது பகவத்கீதை நீ எடுத்து படிச்சேன்னு வச்சுக்கோ, உனக்கு வந்து படிக்கிறவனுக்கு என்ன கிடைக்குமா? பூமியில நல்ல செல்வமும் மறுமையில சொர்க்கமும் கிடைக்குங்கிறாரு, மோட்சம் கிடைக்குங்கிறாரு. இவன் கடவுளை திட்டுறதுக்கு அதுல ஏதாவது குறை கண்டுபிடிக்கிறங்கிற அவசரம், குறை கண்டுபிடிக்கணும் என்பதற்காகவே இந்த தீகா கும்பல் என்ன பண்றான், பகவத்கீதை புரட்டு புரட்டுன்னு புரட்டுறான். இந்து புராணங்களை புரட்டு புரட்டு படிச்சு படிக்கிறான். இதை படிக்கும் பொழுது அவனுடைய பாவம் மன்னிக்கப்பட்டு அவனுக்கு செல்வம் கிடைக்குது. இப்ப நீங்க நினைக்கலாம், ஏன் அந்த கடவுளை கோயில் அடிக்கிறவன் கடவுளை திட்டுறவன் கையில எல்லாம் எம்பெருமான் ஆட்சியை கொடுக்குறான் தமிழ்நாட்டுல நீங்க நினைப்பீங்க. இது காரணம் இதான், அவன் குற்றம் கண்டுபிடிக்கிறங்கிறதுக்காகவே நம்முடைய புராணங்களை படிக்கிறான். வாசிக்கும் பொழுதே புண்ணியம் கிடைக்குதான். அதான் சாமி சொல்லுவாரு, வச்சுகுந்து பார்ப்பிறால் வழி திரும்பி பேட்டில் என்னமோ என்று என்ன வைத்து கேட்கிறான் அண்ணன் முதலத்து ஆக்கினைக்குள்ளாவாருங்காரு. அதையும் சொல்றாரு, நீ இதை நல்ல முறையில படிச்சா உனக்கு நல்ல பலனு, நீ நக்கல் பண்ணி நையாண்டி பண்ணனா அதுக்கும் உங்களுக்கு ஆப்பு அப்புறம் உண்டுங்கிறாரு மறுமையில. இப்ப நல்லா இவனுக்கு செல்வத்தை கொடுத்து போடுவாரு, மேல அதுக்கும் ஆப்பு வைப்பாரு. அதான் சொல்றாரு, நம்ம ஆளு தொட்டிலையும் கிள்ளுவாரு, பிள்ளையும் ஆட்டுவாரு. நம்ம பகவான் பெரிய ஆளு. புரியுதா உங்களுக்கு?
அதனால இது வந்து சாமியே சொல்லுவாரு. இப்போ ஒரு பகவத்கீதையில ஒருத்தர் படிக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், வாசிக்க கேட்டு மகிழ்ந்திருந்த அன்போருக்கு பூசித்து நின்ற பூரணங்கள் கிட்டுமாடாங்காரு. இப்ப நான் பகவத்கீதை உபதேசம் பண்றேன்னு வச்சுக்கோங்க, ஒத்திகாக்காரன் அதை கேட்கறான்னா அவன் விட்டு அதை கேட்டாலே அவனுக்கு புண்ணியங்கிறாரு.
ம். ம்.
அவன் இருபத்தி நாலு மணி நேரம் நம்ம புராணங்களை தாங்க புரட்டுறான். ஏதா குற்றம் கண்டுபிடிக்கிறதுக்கு அவசரமே அவன் படிக்கிறான், அதுவே அவனுக்கு பெரிய புண்ணியம். அதே போல இருபத்தி நாலு மணி நேரம் இறைவனோட சிந்தனை தான் இருக்கான். கடவுள் இல்ல இல்லைன்னு சொல்லும் போது அவன் அவனை திட்டுறதுக்கு தானே வரான்.
ம்.
அதனாலதான் அவனுக்கு இவ்வளவு சுகம். ஆ, இரண்டாவது கர்மா, ஒருத்தன் நோய் வாய்ப்படுறது, முன் முன்வினை இருக்குது. முன்வினை எல்லாம் நம்ம தர்மம் அதை தான் சொல்லுது. முன்வினை எல்லாம் முன்வினை தான் இங்க சொல்லுது பலன். அதனால விட்டுருங்க, சொல்லணும்னா நிறைய சொல்லலாம். அதான் சொல்றாரு, வாசிக்க கேட்டு மகிழ்ந்திருந்த அன்போருக்கு பூசித்து நின்ற பூரணங்கள் கிட்டுமாடாங்க. இப்ப பகவத்கீதையோ திருவாசகமோ ராமாயணமோ மகாபாரதமோ ஒருத்தர் வாசிக்கிறான்னு நீங்க படிக்கிறான், ஒரு யூடியூப்லயே ஒரு டிவிலயே ஓடுது, நீங்க காதுல கேட்டாலே உங்களுக்கு புண்ணியமா.
ம்.
ஆஹ் அதனால அவங்கள அவன் திட்டு, நீ நம்ம நம்மளை விட அவன் தாங்க கடவுள் அதிகமா தேடுறான். அதனால நம்ம ஆளு பெரிய கல்லன், நம்ம பகவான் சாதாரண ஆள் கிடையாது.
ம்.
அதுன்னு சொல்றாருல, நில உலகில் ஒருத்தன் இல்லைங்கிறாரு. எப்படி மாயை கடந்ததாக ஒருத்தன் இல்லைங்கிறாரு. அப்படி எப்படி கடக்க முடியும்?
ம்.
முக்குணங்களுடைய மாயை, ரஜஸ் தமஸ், ரஜோகுணம் தமோகுணம் சாத்திய குணம், மூணும்
சாத்வீக குணம். ம்.
இப்ப சாத்திய குணத்தில் நிலை பெற்றவன் சாது நல்லவன், ரஜோ குணத்துல உ- நிலை பெற்றவன் உலகில் பற்றுடையவன் ராட்சசங்கிறாரு. எதை பார்த்தாலும் ஆசைப்படுவான், அடுத்த மனைவி மேல ஆசைப்படுவான், அடுத்த பொருள் அபகரிப்பவன், இவன் ராட்சசன், ரஜோகுணம் உடையவன், இவன் உலகில் பற்றுடையவன், இவன் நரகவாதிங்கிறாரு.
ம்.
தமோ குணமுடைய துஷ்டன், கொலை பண்ணுவான், உயிர்கள் மீது இறக்கப்பட மாட்டான், வெட்டிடுவான், இவன் துஷ்டன், இவனை தான் நரகத்துல போடுறாரு. நரகத்தை போட்டு மீண்டும் இவனுக்கு புழு விலங்கு பரவி பல லட்சம் பிறவி கொடுத்து இவனை பூமியில போட்டு கொல்றாரு இவனை. இந்த கும்பல ரஜோ குணமுடைய ராட்சசன், இவன் நல்லது பண்ணுவான், கெட்டது பண்ணுவான், தர்மமும் பண்ணுவான், உலகில் பற்று மேல, அதாவது இந்த சிற்றின்பத்துல ரொம்ப பேரா இருப்பான் ரஜோ குணமுடையவன்.
ம். ம்.
அதனால இவன் என்ன பண்றாரு, இவன் செஞ்ச இவன் இவன் வந்து இவன் இங்கே நின்றுவான் பூமியிலேயே. இவன் இறந்ததுக்கு அப்புறம் அடுத்த கூடு இவனுக்கு ரெடி ஆயிரும் இந்த பாவத்தை அனுபவிக்கிறதுக்கு. இந்த உடலை செஞ்சு நானே இருக்கேன்னு வச்சுக்கோங்க, நான் செஞ்ச பாவத்தை அனுபவிக்கிறதுக்கு மீண்டும் இந்த இந்த நான் செத்ததுக்கு அப்புறம் இந்த ஆத்மா இன்னொரு தாய் கருவுல பூந்துரும். அந்த இந்த கர்ம அனுபவிக்கிறதுக்கு இங்க செஞ்சு அங்க எடுத்துட்டு போவேன், மறுபடியும் பிறந்து அனுபவிப்பேன், அந்த தாய் கருவுல பிறந்து அந்த உடல் வாங்கி நான் அனுபவிப்பேன். ஆனா சாது சாதிய குணமுடையவன் யாரு? நல்லவன் சாது. அவன் என்ன பண்றான், அவனுக்கும் என்ன பண்ற சொல்றாரு, சொர்க்கம் கிடைக்குங்கிறாரு, அவனுக்கு மோட்சம் கிடையாதான். ஆனால் எவன் ஒருவன் எந்த ஒரு பக்தன் இடைவிடாது என்னை இருதயத்தில் தியானிக்கிறானோ, என்ன நினைச்சுக்கிட்டே இருக்கானோ, அவன் என்ன வந்து அடைகிறாங்க இருக்குது. பகவான் எம் தெளிவா சொல்றாரு. ஆனால் நம்மால பெரிய கல்லன் நம்ம எம்பெருமான்.
ம். ம். ம்.
பகவதி களி கலியுகத்தை முடிக்கிறதுக்கு பகவதியை கல்யாணம் பண்ணணும்.
ம்.
அப்ப போய் நம்மால் எப்படி போய் நிக்கிறாரு? சிவரூபத்துல போய் நிக்காரு. ஏ சார் மன்னிக்கணும், பெருமாள் ரூபத்துல போய் சிவபெருமா நாராயண ரூபத்துல நிக்கிறாரு போய் அங்க.
ம்.
அப்ப பெருமாள் வந்து நான் உன்னை கல்யாணம் பண்ண போறேன் அப்படிங்கிறார். அப்ப சொல்ற, ஏடா நீ ஆதியில எனக்கு அண்ணன் ஆச்சே,
ம்.
திருட்டு பையன், நீ கல்லன், உன்னை நான் அறிவேன் அப்படிங்கிறா. உன்னுடைய குலம் கோத்திரம் எல்லாம் எனக்கு தெரியும், நான் நம்ப மாட்டேன் அப்படிங்கிறா. அவள் தெய்வத்தையே தெய்வ மடவார்களே ஒரு மாயையில மடக்கிறாரு.
ம்.
அப்ப நம்மளை விட்டுட்டு தேடு- தேடுவாரா?
சரி சரி.
அப்போ பகவதி புலம்புறா.
ம்.
அப்ப சாமி சொல்றாரு, புலம்பிட திருமால் மாதை பொறுப்பில்லா பிள்ளா பெண்ணே, சலம்பி நீ நீ தான் உரைத்தால் லோகம் தட்டுண்டு போமோ சொல்லு, பழம்பர உனக்கு இந்த பருவமா மனங்கள் செய்ய வள வரம்பற்ற நற்பரத்து ஈசன் அணைகர். பெருமாள் ரூபத்துல இருந்து ஈசன் நாங்காரு. ஈசன் பெருமாள் வேற சிவன் வேற கிடையாதுங்க, ரெண்டு ஒண்ணுதான். அது அவர் அது சொல்ற இருபத்தி மூன்று தெய்வம் ஈசனெங்கும் வடிவானேன் இரு மூன்று தனியுகம் ஈடளித்த மாய நப்பாங்காரு.
ம். ம்.
ஒரே பரம்பொருள் கடவுள் ஒருத்தன் மட்டும் தான், சிவன் மட்டும் தான் கடவுள். அவன் பரபிரம்மம் சகலமுமா இருக்கான்.
ம்.
கண்ணனா வந்தவன் வந்தான், பெருமாளா வந்தான், அங்க ராஜாவா இருக்கான்.
ம்.
இறங்கி இங்க யுகஞ்சோதிக்கு வரும்போது மந்திரி யார அனுப்புவாரு? பெருமாளா வந்து நிப்பாரு. அதனால இறைவனுடைய மாயை நம்ம அறிய முடியாதுங்க.
ம்.
அவருடைய சூட்சமும் நீங்க அறிய முடியாது. அதனால விட்டுருங்க. இங்க எவனுமே நல்லவன் கெட்டவன் எவனுமே நீ ஆராய்ச்சி பண்ணாதீங்க. சிவன் சிவான்னு சொல்லுங்க, முக்திக்கு வழியை தேடுங்க, அவ்வளவுதான்.
ம்.
ஆத்மா மட்டும் பாருங்க, உடலை பார்க்காதீங்க. சீக்காக்காரன் அவன் கருப்பன் சிவப்பன் அவன் அந்த மொழியும் மொழி பிரிவினையும் இங்க பேசிட்டு இருக்காங்க. மொழி பிரிவினை தேவை கிடையாது.
ம்.
எல்லாம் பரமாத்மாவின் பிள்ளைகள் தான். அதனால
ம்.
அப்போ இவ்வளவு இருக்குது. அப்போ சாமி சொல்ற, சாமி இப்ப பகவதிட்ட போய் நான் சி- நான் வந்து ஈசன்காரு பெருமாள் ரூபத்துல இருந்து. அப்போ பகவதி சொல்றா, நான் என்ற ஈசரானால் நான் இளம் பிறவார்கள்ல கோண என்ற இடையன் சாமி கோபால நானதாலே தான் என்று உலகில் தோன்றி சடாச்சர ஆட்டுமாடி நான் என்று வேடம் பூணும் நாரணன் நீ என்றால்.
ம்.
ஏண்டா நீ மாயக்கண்ணை, நீ கல்ல, நீ சிவபெருமான் கிடையாது அப்படின்னு சொல்லி நீ நான் என்ற வேடம் பூணும் நாரணன் நீதான் என்றாங்க.
ம்.
அப்புறம் பெருமாள் சொல்றாரு, நாரணன் ச- சாமி பெருமாள் சிவன் பெருமாள் ரூபத்துல இருந்து சொல்றாரு, நாரணன் நீதான் என்று நவின்றதும் சரிதான் பெண்ணே, காரண யுகத்துக்கெல்லாம் கருவுதி தோங்குமாதி நாரணன் ஈசன் அல்லால் நடப்பு வேறு ஆறு சொல்லுங்காரு.
ம்.
தாயே இங்க வா, அதாவது காரண யுகத்துக்கெல்லாம் கருவுதி தோங்குமாதி நாரணன் நாராயணன் ஈசன் இல்லாம யாரு சொல்லுங்க.
ம்.
அப்போ ஈசன் இறைவனுடைய பிரபா லீலைகளை நம்ம அறிய முடியாது.
ம்.
கீதையில் சொல்றாரு, நான் நான் லீலையாக வெளிப்படுவதை தேவ கணங்கள் அறியார்கள் அறிய முடியாது, பூத கணங்கள் அறியார்கள் அறிய முடியாது, மகரிஷிகள் அறியார்கள் அறிய முடியாது, ஞானிகள் அறிய முடியாது. அப்போ இதெல்லாம் அவனுடைய சித்த திருவிளையாடலுங்க.
ம்.
அதனால இங்க தீக்காக்காரன் நல்லா இருக்கான் அவங்க அதெல்லாம் விட்டுருங்க. இவனுக்கு பிரிவினை பேசுறதை நம்ம ஏத்துக்க முடியாது.
ம்.
அதே போல இவனுக்கு பிராமணர்களை குறை சொல்றதையும் ஏத்துக்க முடியாது. ஏன்னா பிராமணர்கள் வந்து பூர்வக்குடி இந்த மண்ணின் மைந்தர்கள்.
ம்.
ஏன்னா அதை நான் ஏற்கனவே நிறைய பதிவுல சொல்லிட்டேன். மாரியும் கோடையும் ஆர்பணி தூங்க நின்று ஏரியும் நின்றங்கிழைக்கின்ற காலத்தை ஆரியமும் தமிழும் உடனே சொல்லி காரிகளுக்கு கருணை செய்தான்ட்டாரு திருமூலர்.
ம்.
பாசமாம் பற்றது பாரிக்கும் ஆரியன் என்றார் சிவபெருமான மாணிக்கவாசகர். அந்த ஆரியன் அந்த ஆரியனை ஆகிய அந்த பிராமணன் ஆகிய சிவபெருமான் தான் தமிழை தந்தது, ஆரியமாகிய சமஸ்கிருதம் தந்தது.
ம்.
அப்போ தமிழ் மொழிக்கு அப்பன் சிவன்னா ஏண்டா வீட்டுக்காரனை கள்ளம் போட்டு அடிப்பீங்களாடா?
ம்.
அப்போ தமிழ் தான் ஆரியன் தந்த தமிழை நீ ஆரியனை வந்தேன்னு சொல்லுவியா? நீ தமிழை பேசிக்கிட்டு சொல்லு.
ம்.
இப்ப தமிழ் யாருக்கு முன்னுரிமை? பிராமணருக்கு தான் முன்னுரிமைன்னு சொல்ல முடியும். இது சுலோகம் தானே சொல்லுது.
ம்.
ஆ வீட்டுக்காரன் கள்ளம் போட்டு அடிச்சானான்னு சொல்லுவாங்க.
ம்.
ஒரு வீட்டுக்குள்ள திருடன் போந்தா யாரும் அடி வாங்குவா? அந்த வீட்டு வீட்டு ஓனர் தான் அடி வாங்குவான். ஒரு வீட்டுக்குள்ள திருடன், உங்க வீட்டுக்குள்ள திருடன் போந்தா என்ன பண்ணுவான்?
ஆமா.
நாலு பேர் உங்களை கையை காலை கட்டி போட்டு உங்களை போட்டு அடிப்பான், உங்க நகைகள் பொருட்கள் திருடிட்டு போவான். அந்த மாதிரி உண்மையா அந்த மண்ணில பிறந்து இங்கே இருந்த பிராமணர்களை இவன் கைபர் போல கணவாய் வழி வந்தான்னு சொல்லி ஒரு உருட்டு உருட்டுறான் பாருங்க.
ம். ம்.
இது எவ்வளவு பெரிய கொடுமை, சகிச்சுக்க முடியுமாங்க இதை இப்படி சொல்றது, பொய் சொல்றத?
பக் பக்கத்துல உட்காந்து பார்த்துட்டு இருந்திருப்பாங்க. ம்.
எவ்வளவு ஒரு பித்தலாட்டத்தனம் பாருங்க. காரண வேத கல்வி மொழி ஆலயம்ங்கிற மன்னராட்சியில படிப்பை கற்றுக் கொடுத்தன இவங்க தான், தமிழை கற்றுக் கொடுத்தது இவர்கள்.
ம்.
வாத்தியாரு பிராமணன் எல்லாம் கோயில பூசை மட்டும் பண்ணல, அவ்வளவு அறிஞர்கள் பண்டிதர்கள், பதினெட்டு மொழி கட்டவன் தான் ஒரு பண்டிதன், ஒரு பிராமணன்.
ம். ம். ம்.
திருமூலர் சொல்றாரு, அவன் தான் எனக்கே தமிழ் கத்துக் கொடுத்தாங்கிறாரு. யாரு? திருமூலர். அந்த அளவுக்கு இருக்குது.
ம்.
அப்போ நீங்க புரிஞ்சுக்கோங்க, பதினெட்டு மொழி கட்ட ஒரு பண்டிதனை வந்து இவன் வந்து ஒரு வாத்தியாரை வந்து இவன் வந்தேரின்னு சொன்னா இப்ப இவன் என்னன்னு சொல்றது?
ம்.
அது ஒரே வரியில சாமி சொல்லிட்டாருல, மா பாசமா பட்டிருக்கும் பாரிக்கும் ஆரியனே, ஆரியனாகி சிவபெருமான் தான் தந்தாரு தமிழை.
ம்.
அப்போ தமிழுக்கு அப்ப ஆரியன். இப்ப எங்க போய் முட்டுவ, எங்க போய் முட்டுவ?
ம். ம்.
அதனால இதுல எங்க இறைவனுடைய பிரபாதத்தை அறி அன்னை பகவதியை அறிய முடியல,
ம்.
புரியுதா? அதான் சாமி சொன்னாரு, அறிவே நான் என்ற பெண்ணே.
புரியுது.
பகவதி கல்யாணம் பண்ணும்போது எம்பெருமான் சொல்றாரு, அறிவே நான் என்ற பெண்ணே ஆதியும் எனதுள் கண்டாய், தருமொழி சொல்ல வேண்டாம் தானுமால் அயனும் நானே, ஒரு மொழி ஒரு சொல்குள்ளே உகமதை ஆள நானும் மறுமொழி இல்லாம இல்லாம வரப்பட்ட நாதன் நினைக்கிறேன். அப்போ கழுத்து நீட்டா தாலி கட்டி கல்யாணம் பண்ணிட்டாரு பகவதி. அதனால கழிவு சீக்கிரம் அழிஞ்சிரும்.
ம்.
கண்ணி க பகவதியை கரம் பிடிச்சாதான் கழிவு அழியணும். இப்ப கழிவு அழிஞ்சிட்டே வருது பாத்தீங்களா? யுத்தம் இனி தர்மயுகம் வந்துடும் சீக்கிரத்துல. நல்லவர் கைக்கு ஆட்சி விரைவில் வரும், புரியுதா?
ம்.
அதனால பகவதியே அவருடைய அவர் சொல்றாருல, தா அறிவை நான் என்ன பண்ணே ஆதியும் எனது எல்லா சொரூபத்தையும் காட்டுறாரு, விஸ்வரூப தரிசனத்தை காட்டுறாரு பகவதிக்கு.
புரியுது, புரியுது. ம்.
அன்னைக்கு அங்க துரியோதன இவன் அர்ஜுனனு காட்டாரு பாருங்க விஸ்வரூப தரிசனம். அந்த மாதிரி பகவதிக்கு அறிய பகவதி அறிய முடியாதுங்க.
ம்.
அப்ப பகவதிக்கு தரிசனம் காட்டுறாரு, அறிவே நான் என்ன பண்ணி ஆதியும் எனது கொண்டாய், தருமொழி சொல்ல வேண்டாம் தானுமால் அயனும் நானே.
ம்.
யாரு?
ம்.
தானுமால் பிரம்ம திருமால் ஈசன் மூணு நானே பாரு, என் சொரூபத்தை பாருங்காரு.
ம்.
தானுமால் அயனும் நானே, ஒரு சொல்லி ஒரு ஒரு மொழி ஒரு ஒரு சொல் ஒளிக்குள்ளே உகமதை ஆளனாலும் மறுமொழி இல்லாம வரம்பற்ற நாதை நானேங்க.
ம்.
விடுவாரா? தர்மம் வரப்போகுதுங்க, விட்டுருங்க. ஆத்மாவை தேடுங்க, உடலை தேடாதீங்க, மாட்டிக்கிங்க. எமன் எப்ப வேணாலும் வந்து வாசகத்தை தட்டுவான் எல்லாருக்குமே, புரியுதா உங்களுக்கு?
ம்.
எமன் எப்ப வேணாலும் வருவான், வந்துருவான்.
நல்லா, நல்லா.
அதுக்குள்ள நம்ம எங்க அவர் பிடிச்சிக்கணும். அதான் சாமி சொன்னார், என் பேரில் அன்பு கொண்ட பக்தன் உயிரை யமன் வந்து பிடியான், வட்டமாம் கருடனிட்டு வருவேன் நான் வைகுண்டம், தங்க திருத்தேர் கொண்டு என் மகன் அழைத்து. நீ அவர் தேடணும்னா உனக்கு கருட வாகனத்துல உன்னுடைய உயிர் உன் ஆத்மா வெளியேறும் போது எம்பெருமா கருட வாகனத்துல வந்து தங்க தேரை கொண்டு வந்து உன்னுடைய உன்னை உன்னை அதுல தூக்கி உன்னை வைகுண்டம் கொண்டு போ போறாரு.
ம்.
ஆனால் தேடாத உன்னை யார் வந்து பிடிப்பா? யமன் பிடிப்பா. அதான் சொன்னாரு, பிரம்மன் பகைத்ததுண்டால் நீங்கள் பேசாமல் போய் விடுவீர், விஷ்ணு பகைத்ததுண்டால் வெறியாட்டம் காட்டிடுவீர், ருத்ரன் பகைத்ததுண்டால் உயிர் பிழைக்க மாட்டீரப்பா, காலனும் வந்ததுண்டால் உங்களை கைப்பிடியாய் கொண்டு போவான். இத்தனை பேர் சேர்ந்திருக்க ஈசன் என்ன செய்வான்? கையை விரிச்சிருவாரு. நான் என்ன பண்ணுவேன்? நீ என்ன தேடல, யமன் கொண்டு போனா அடிப்பான், உதைப்பான், உன்னை நரகத்தை போட்டு நசுக்குவான், மீண்டும் பிறப்ப கொடுப்பாங்காரு.
ம்.
தேடிக்கிங்க பகவான. நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.